எங்கள் தெருவிற்கு எழுபது வயதான முதியவர், அவரது மனைவிக்கு வயது அறுபத்தைந்து. முப்பது வயதில் மகன் மற்றும் இருபத்தி இரண்டு வயது மகளுடன் புதிதாக சிறியதாக வீடு கட்டி குடியேறினார்கள். ரொம்ப நாளைக்கு பிறகு குழந்தை பாக்கியம் என்பதால் குழந்தைகளுக்கு திருமணம் ஆகவில்லை. மகன் அதிகம் படிக்கவில்லை. ஜவுளி கடையில் வேலை. சின்னதாக பிறவி குறைபாடு உள்ள பையன். அந்த தாத்தா அரசின் கடைநிலை ஊழியராக இருந்து ஓய்வு பெற்றவராகியதால் அவர்கள் ஜீவிப்பதற்கான பென்ஷன் வந்து கொண்டிருந்தது. அந்த பெண்ணுக்கு ஜாதக பொருத்தம் மற்ற விஷயங்கள்னால திருமணம் தள்ளிக்கொண்டே போய் இருபத்தி ஏழு வயதில் திருமணம் முடிந்து புகுந்த வீட்டிற்கு போனாள். அதற்கு பிறகு அந்த பையனுக்கு முப்பத்தேழு வயதில் திருமணம். பெண்ணுக்கு குழந்தைகள் இல்லை. பையனுக்கு அடுத்தடுத்து இரண்டு குழந்தைகள். கீழே அவர்களும் மகனை மாடியில் தனி குடித்தனம் வைத்திருந்தார்கள். இதற்கு நடுவில் மகனுக்கு அரசின் ஊனமுற்றோர் பிரிவில் வேலை கிடைத்து கடைநிலை ஊழியராக பணிக்கு சேர்ந்தார். வீடு சிறிது என்றாலும் அவர்கள் வீடு இருக்கக்கூடிய இடம் மதிப்பு மிக்கது. பல லட்சங்கள் போகக்கூடியது. மகனின் குழந்தைகளை தூக்கி கொஞ்சக்கூடிய அளவு தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் முடியாது. சின்ன சின்னதாக மாமனார் மருமகள் பிரச்சனை. மருமகள் மகனிடம், உங்கள் பெற்றோருக்கு உங்கள் மீது பாசமே இல்லை, குழந்தைகளை தூக்கி கொஞ்சுவதில்லை. உங்கள் தங்கைக்கு குழந்தை இல்லாததனால்தான் அவர்கள் நம் பிள்ளைகளை கொஞ்சுவதில்லை. உங்க தங்கைக்கு கல்யாணமாக வேண்டும் என்பதற்காக முப்பத்தேழு வயது வரை உங்களை வீட்டிலேயே வைத்திருக்கிறார்கள். மகனுக்கு அவர் மீது சில கோபங்கள் உண்டு. அந்த காலத்து மனிதர், வீடு தன் கட்டுப்பாட்டில் தான் இருக்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவர். டிவியில் சேனல் கூட அவர் பார்ப்பதை தான் மற்றவர் பார்க்க வேண்டும். பாட்டி கோவிலுக்கு போக வேண்டும் என்றால் கூட ஐந்து ரூபாய் மட்டுமே கொடுப்பார். அவருடைய கட்டுப்பாடுகள் மகனுக்கு மனதிற்குள்ளே வெறுப்புகள். அந்த வெறுப்புகளை தூண்டிவிடும் மனைவி. அன்பாக அக்கறையாக இருந்த மகன் மொத்தமாக மாறிப்போனான். தாத்தாவுக்கு எண்பது வயதை கடந்து விட்டது. ஒரு நாள் கடைக்கு சென்றவர் மூளையில் ஏற்பட்ட நரம்பு சுருட்டின் காரணமாக ரோட்டில் மயங்கிவிட்டார். ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்த்தார்கள். அப்பொழுதிலிருந்தே அவர்கள் வீட்டில் யார் பார்த்துக் கொள்வது என்ற போராட்டம் ஆரம்பமாகிவிட்டது. பார்க்க முடியாது என்று திட்டவட்டமாக மகனும் மருமகளும் கூறிவிட்டார்கள். மகளுக்கு என்ன பிள்ளையா குட்டியா, அவள் வந்து பார்த்து கொள்ளட்டும். மகள் எவ்வளவோ கூறி பார்த்தாள். பல லட்சங்கள் பெருமானமுள்ள வீட்டை நீயே எடுத்துக்கொள், தாய் தகப்பனை பார்த்துக்கொள். பலமுறை பேசி பார்த்தும் மகனும் மருமகளும் ஒத்துக்கொள்ளவில்லை. நீங்கள் கூட்டி செல்லுங்கள், எங்களால் பார்க்க முடியாது என்று திட்டவட்டமாக கூறிவிட்டார்கள். அவருடைய சொற்ப பென்ஷன் அவருடைய ஆஸ்பத்திரி செலவுக்கு காணவில்லை. மருமகன் வீட்டிற்கு போய் தங்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதினால் சில லட்சங்கள் கையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அந்த பெரியவர் விரும்பினார். வேறு வழி இல்லாமல் வீட்டை விற்கலாம் என்ற முடிவுக்கு வந்தார்கள். மகன் ஒரு விதத்திற்கும் ஒத்து வரவில்லை. அப்புறம் போலீஸ் கம்ப்ளைண்ட், நிறைய போராட்டங்கள், பல லட்சங்கள் போக வேண்டிய வீடு இந்த பிரச்சனையினால் மிக குறைந்த விலைக்கு விற்றார்கள். விற்ற பணத்தில் மூன்றாக பிரித்து ஒரு பங்கு மகளுக்கும் ஒரு பங்கு மகனுக்கும் கொடுத்து தனக்கு ஒரு பங்கு எடுத்துக்கொண்டு மகள் வீட்டிற்கு சென்று விட்டார். அதற்கு பிறகு மூன்று வருடங்களில் காலமாகிவிட்டார். தகப்பனின் இறுதிச் சடங்கிற்கு வருவதற்கு மகனிடம் எல்லா தரப்பு உறவினர்களும் நண்பர்களும் பேசி பார்த்தோம். திட்டவட்டமாக மறுத்து விட்டான். ஒரு நாள் வைத்திருந்து பார்த்துவிட்டு மகன் வராததினால் மருமகனே அந்த காரியங்களை செய்தார். மகனுக்கு வீட்டை கொடுத்திருக்கலாம், தகப்பன் இப்படி செய்திருக்க கூடாது என்று பேசக்கூடிய மக்கள் ஒரு பக்கம், பார்க்கவும் மாட்டார்கள், சொத்தும் வேண்டுமா, இது என்ன நியாயம் என்று கேட்கக்கூடிய மக்கள் இன்னொரு பக்கம். சொத்துக்கள் தான் உறவை பாசத்தை தீர்மானிக்கிறதா? தகப்பனுக்கு கொல்லி போட பிள்ளை வரவில்லை என்றால் அங்கு நிலவக்கூடிய சூழ்நிலையை எந்த வார்த்தைகளினாலும் விவரிக்க முடியாது. மிக கனமான இறுக்கமான வேதனையான தருணம் அது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. ஒரு ஊரில் நல்ல குடும்ப தலைவர் தன் மனைவி மற்றும் நான்கு மகன்களுடன் செல்வ செழிப்போடு வாழ்ந்து வந்தார். நான்கு மகன்களுக்கும் திருமணம் செய்து வைத்த அவர் தன் சொத்தில் ஆளுக்கு ஒரு பங்கை பிரித்து தந்தார். தன் தேவைக்காக சொத்தில் ஒரு பங்கை வைத்துக் கொண்டார். சில ஆண்டுகள் சென்றன. அவரது மனைவியும் இறந்து விட்டார். தனியாகவே வாழ்க்கை நடத்தி வந்தார் அவர். தந்தை தனியாக துன்பப்படுவதை மகன்களால் தாங்க முடியவில்லை. ஒரு நாள் நால்வரும் ஒன்றாக அவரிடம் வந்தார்கள். அப்பா, நீங்கள் ஏன் தனியாக துன்பப்பட வேண்டும்? உங்களுக்கு என்று இருக்கும் சொத்தை எங்களுக்கு பிரித்து தந்து விடுங்கள். எங்களில் யார் வீட்டில் வேண்டுமானாலும் உங்கள் விருப்பம் போல தங்கியிருங்கள். உங்களுக்கு எந்த குறையும் ஏற்படாமல் பார்த்துக் கொள்கிறோம் என்று பாசத்துடன் அழைத்தார்கள். தந்தை நினைத்தார், மகன்களுடன் தங்குவது நல்லது என்று அவருக்கு பட்டது. இருந்தாலும் சிந்தித்து முடிவு செய்வோம் என்று மனதுக்குள் நினைத்தார். அன்புக்குரிய எனது அருமை மகன்களே, இரண்டு மாதம் கழித்து வாருங்கள், நான் என் எண்ணத்தை சொல்கிறேன் என்று அவர்களை அனுப்பி வைத்தார். பிள்ளைகளை தந்தை காப்பாற்றுவது போல தந்தையை பிள்ளைகள் காப்பாற்றுவார்களா? இதை எப்படி அறிவது என்று சிந்தித்தார் தந்தை. தன் வீட்டு வேலையாளை அழைத்த அவர், நம் வீட்டு தோட்டத்தில் குருவி கூடு ஒன்று கட்டியுள்ளது. அதில் குருவி குஞ்சுகள் உள்ளன. தாய்க்குருவியை ஒன்றும் செய்ய வேண்டாம், அதன் குஞ்சுகளை மட்டும் எடுத்து வா என்றார். வேலையாளும் அவர் சொன்னது போலவே செய்தான். கூட்டிலிருந்த நான்கு குருவி குஞ்சுகளை கொண்டு வந்தான். அந்த குருவி குஞ்சுகளை தகுந்த பாதுகாப்போடு ஒரு கூண்டில் அடைத்தார் தந்தை. அந்த கூண்டை ஜன்னல் அருகே தொங்கவிட்டார். தாய்க்குருவி அந்த கூண்டின் அருகே வந்தது. கூவியபடியே அதை சுற்றி சுற்றி பறந்தது. தன் குஞ்சுகள் அங்கிருந்து வெளியே வர முடியாது என்பதை அறிந்தது. வெளியே பறந்து சென்று அது வேளா வேலைக்கு தவறாமல் தன் குஞ்சுகளுக்கு உணவை கொண்டு வந்து ஊட்டியது. சிறிது காலம் சென்ற பின் குஞ்சுகளுக்கு ரக்கை முளைத்தது. கூண்டிற்கு உள்ளேயே பறக்கத் தொடங்கின. இதை அறிந்த அந்த தந்தை அந்த குருவி கூண்டிற்கு வெளியே எளிதில் ஒட்டி கொள்ளும் பசையை அப்பி வைத்தார். குஞ்சுகளுக்கு உணவூட்ட வந்த அந்த தாய்க்குருவி அந்த பசையில் ஒட்டி கொண்டது. அதனால் அந்த பசையிலிருந்து விடுபட முடியவில்லை. இதை பார்த்த அவர் கூண்டை திறந்தார். அதிலிருந்த நான்கு குஞ்சுகளும் வெளியே பறந்து சென்றன. தாய்க்குருவியை தகுந்த பாதுகாப்போடு அந்த கூண்டில் அடைத்து வைத்தார். வெளியே பறந்து சென்ற அதன் குஞ்சுகள் அங்கு வரும், தாய்க்குருவி படும் துன்பத்தை பார்க்கும், அதற்கு உணவு கொண்டு வரும் என்று எதிர்பார்த்தார் அந்த தந்தை. ஆனால் அதன் குஞ்சுகள் எதுவுமே அந்த கூண்டின் பக்கமே வரவில்லை. பசியால் வாடிய அந்த தாய்க்குருவிக்கு தானியங்கள் அளித்து பிறகு அந்த கூண்டை திறந்து விட்டார். அவர் கூறியது போலவே இரண்டு மாதங்கள் கழித்து அவரது நான்கு மகன்களும் வந்தார்கள். அப்பா, என்ன முடிவு செய்தீர்கள் என்று கேட்டார்கள். எங்களுடன் தங்குவதற்கு தகுந்த ஏற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள் என்றும் சொன்னார்கள். அவரது அன்புக்குரிய மகன்களிடம் அவர்கள் மனது நோகாமல் நல்ல விதமாக சொன்னார். மகன்களே, என்னை இப்படியே இருக்க விடுங்கள். உங்கள் அன்னை வாழ்ந்த இந்த வீட்டில் வாழ்ந்து எனக்கு பழக்கமாகி விட்டது. எனவே நான் இங்கே தனிமையாகவே வாழ ஆசைப்படுகிறேன். உங்கள் அன்புக்கு நன்றி என்று கூறி அவரது மகன்களை அனுப்பி வைத்தார். அன்புக்குரியவர்களே, நம் பிள்ளைகள் நம்மை காப்பாற்றுவார்கள் என்ற நம்பிக்கை இருந்த போதிலும் நாம் ஓய்வு எடுத்துக்கொள்ளும் காலம் சமயத்தில் நமக்கென்று ஏதாவது சேர்த்து வைத்துக் கொள்வது நன்று. எலி வலையானாலும் தனி வழியாக இருப்பது மிக நன்று. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. சாயங்காலம் எப்ப ஆகும்னு காத்து கிடப்பாங்க அவங்க. எல்லாருமே அறுபது வயசுக்கு மேற்பட்ட ரிட்டையர்ட் ஆகி மகன் வீட்லயோ இல்ல மக வீட்லயோ தனியாகவோ இருக்கிறவங்க. அவங்களுக்கு ஒரு நாளின் இருபத்தி நாலு மணி நேரத்துல சந்தோஷமான நேரம் அந்த சாயங்காலம் நாலு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் தான். தினம் ஆறுல இருந்து பத்து வரைக்கும் ஆளுக எண்ணிக்கை மாறும். அவங்க வாக்கிங் மாதிரி போயிட்டு அந்த பார்க்ல கூடுவாங்க. அங்க உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு அரசியல், பொருளாதாரம் எல்லாம் அலசப்படும். ஆனா வீட்டை பத்தி பேசினா சோகமாயிடுவாங்க. அங்க ரெகுலரா வர யாராவது திடீர்னு வரலனா கவலைப்படுவாங்க. ஒருவேளை உடம்பு சரியில்லையோ, காலம் பிரிச்சிடுவானோன்னு கவலைப்படுவாங்க. அவரோட வீட்டு பக்கமா திரும்பி போகும்போது ஒரு பார்வை பார்த்துட்டு போவாங்க, ஏதாவது பந்தல் கிந்தல் போட்டிருக்கான்னு. ஏன்னா அவங்க இருக்கிறது அந்த வீட்டுக்கு சுமையா நினைக்கிறவங்க. ஏதாவது ஒண்ணுனா இவங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டா இருக்க போறாங்க, சட்டு புட்டுன்னு சொல்லி முடிச்சிடுவாங்க. கடைசி காலத்துல கூட நண்பனை பார்க்க முடியாது போனது உறுத்தலா இருக்கும். அது அவங்க வாழ்க்கை புத்தகத்தின் கடைசி அத்தியாயம். அங்க ரெகுலரா வாரவர் தான் ராமானுஜம். அவரோட ஃப்ரெண்டு தான் முனுசாமி. ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை செஞ்சு ரிட்டையர்ட் ஆனவங்க தான். ராமானுஜம் ஆபீசரா இருந்து ரிட்டையர்ட் ஆனவர். முனுசாமி கடைசி வரை கிளார்க்கா இருந்து ரிட்டையர்ட் ஆனவர். ராமானுஜம் வீட்டுல அவருக்கு நல்ல மரியாதை. அவரோட மருமக உள்ளங்கையில வச்சு தாங்குவா. மகனும் அப்படித்தான். அவருக்கு ஒரு மகளும் உண்டு. அவ வேற ஊர்ல இருக்கா. அப்பப்ப அங்கேயும் போயிட்டு ஒரு வாரம் தங்கிட்டு வருவாரு. அவளும் நல்லா அப்பாவை கவனிச்சு அனுப்புவா. அப்ப எல்லாம் முனுசாமி அல்லாடி போயிடுவாரு நண்பனை பார்க்காம. ராமானுஜம் சம்சாரம் இப்ப இல்ல. மகராசி பூவும் பொட்டுமா போய் சேர்ந்துட்டா. முனுசாமி சம்சாரத்தோட மகன் வீட்டுலதான் இருக்காரு. அவருக்கு அவர் மகன் வீட்டுல கவனிப்பு இல்ல. அவரை அவரோட மருமக திட்டிக்கிட்டே இருப்பா, இருக்கிற பிரச்சனையில இது வேற உசுர வாங்குதுன்னு. அதை கேக்குறப்ப அவருக்கு மனசு உடைஞ்சு போயிடும், நாம இப்படி பாரமா இருக்கிறோமேன்னு. அத ராமானுஜம் கிட்ட சொல்லி புலம்புவாரு. அப்ப எல்லாம் என்ன மாதிரி இருக்கணும்னு பெருமையா பேசுவார் ராமானுஜம். ராமானுஜத்துக்கு ஒரு ஆசை, நண்பனை குடும்பத்தோட வீட்டுக்கு அழைச்சு ஒருவேளை விருந்து வைக்கணும்னு, தன்னோட பெருமையை காமிக்கணும்னு ஆசை. அத மருமக கிட்ட சொன்னாரு. அவளும் அதுக்கு என்ன கூட்டிட்டு வாங்க, வார வெள்ளிக்கிழமை மதியம்னு சொன்னான். அவரும் முனிசாமி கிட்ட விஷயத்த சொல்லி விருந்துக்கு அழைச்சாரு. ஏற்கனவே ராமானுஜம் வீட்டுல அவருக்கு இருக்கிற மரியாதை தெரியுதுங்கிறதால அவரும் ஒத்துக்கிட்டாரு. அவரோட வாக்கிங் நண்பர்கள் போயிட்டு வாங்கன்னு ஊக்கப்படுத்தினாங்க. போயிட்டு வந்து சொல்றேன்னு முனுசாமி ஒத்துக்கிட்டாரு. ராமானுஜமும் அதை பெருமையா நினைச்சாரு. வெள்ளிக்கிழமை ராமானுஜம் வீட்டுல விருந்து தயாராயிட்டு இருந்துச்சு. ராமானுஜம் நண்பனுக்கு பிடிச்ச ஐட்டம் எல்லாம் பண்ண சொன்னாரு. மதியானம் ஒரு மணிக்கு முனுசாமி சம்சாரத்தோட வந்தாரு. ராமானுஜம் அவரை வரவேற்று உட்கார வச்சு சாப்பிட சொல்லி பக்கத்துல இருந்து மருமகளை பரிமாற சொல்லி பாத்துக்கிட்டாரு. ரெண்டு பேரும் திருப்தியா சாப்பிட்டாங்க. தாம்பூலம் கொடுத்து உபசரிச்சாரு. முனுசாமிக்கும் அவர் சம்சாரத்துக்கும் கண்ணு கலங்கிடுச்சு.
ராமானுஜத்துக்கு அவர் வீட்டுல இருக்கிற செல்வாக்கு மரியாதை எல்லாம் கொஞ்சம் பொறாமையே பட வச்சிருச்சு. அவர் வீட்டுல அவருக்கு இருக்கிற மரியாதை ஞாபகம் வந்து கண்ணு கலங்கிடுச்சு. அவரு ராமானுஜம் மருமகளை மனசார பாராட்டினாங்க, வாழ்த்திட்டு கிளம்புனாங்க. ராமானுஜம் அவங்கள பஸ் ஸ்டாண்டு வர கொண்டு விட்டுட்டு வர போனாரு. அவங்க அங்கேயும் அவரை பாராட்டினாங்க, கொடுத்து வச்சவன்னு. முனுசாமி அன்னைக்கு சாயந்தரம் வாக்கிங் நண்பர்கள் கிட்ட நடந்ததை சொல்றேன், சாயங்காலம் வாங்கன்னு சொல்லிட்டு கிளம்புனாரு. ராமானுஜத்துக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்கள வழி அனுப்பிட்டு வீட்டுக்கு திரும்பினாரு. அப்ப அவர் மருமக போன்ல பேசிட்டு இருந்தா அவளோட அம்மா கிட்ட. அவ சொல்லிட்டு இருந்தா, ஆமாமா போயிடுச்சுக அந்த ரெண்டும், இது கொண்டு போய் விட போயிருக்கு, இதுவே தண்டம், இது ரெண்ட கூட்டிட்டு வருது, அது ரெண்டும் சோத்தையே பார்க்காத மாதிரி முழுங்குச்சு, இதுவா வையி வையின்னு உசுர எடுத்துச்சு, இப்ப திரும்ப சாதம் வச்சிருக்கேன். இந்த சனியனுக்கு மாதம் வர ஐம்பதாயிரம் பென்ஷனுக்காக எல்லாத்தையும் பொறுத்துட்டு நடிக்க வேண்டியதா இருக்கு, இல்லாட்டினா இது போய் மக வீட்டுல உட்காந்துட்டு அங்க கொடுத்துடும் பென்ஷன் காசை, எல்லாம் என் தலையெழுத்து, இதை கட்டிட்டு அழுகணும்னு என்ன பண்ணி தொலைறது, இதை நம்பி வீட்டை வாங்கியாச்சு, இஎம்ஐ இதுலதான் போயிட்டு இருக்கு, இல்லனா அப்பயே கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளிருப்பேன்னு. அதுக்கு அந்த அம்மா ஏதோ சொல்ல இவன் பண்ணு தொலைறேன்னு சொல்லிட்டு இருந்தா. ராமானுஜத்துக்கு வேத்து போச்சு இவரை பார்த்ததும். அவ அவங்கள வழி அனுப்பிட்டீங்களா, கொஞ்சம் இருங்க சாப்பிடலாம்னு சொன்னா. அவரு சொன்னாரு, வேணாமா எனக்கு பசிக்கலன்னு சொல்லிட்டு அவரோட அறைக்குள்ள இருந்த சம்சாரம் படத்து முன்னாடி போய் நின்னாரு. கண்ணீர் தார தாரையா ஊத்துச்சு. இந்த வார்த்தைகளை கேட்கறதுக்கு முன்னாடி நீ போய் சேர்ந்துட்ட, கொடுத்து வச்ச மகராசின்னு சொல்லி குலுங்கி குலுங்கி அழுதார். அவரோட சம்சாரம் படத்துல அது தெரிச்சது. அன்னைக்கில இருந்து அவர் சாயங்காலம் வாக்கிங் மீட்டிங் போறதில்ல. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர்ற கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.